sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 2/7/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை ஏகாதசி திதி காலை 8:42 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை துவாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா கிருத்திகை நட்சத்திரம் நாளைய தினம் அதிகாலை 4:38 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ரோகிணி நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. அதிகாலை 4:38 வரை, அதாவது கிருத்திகை நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு திருதி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 8:42 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கௌளவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சர்வ ஏகாதசி அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. இந்த ஏகாதசியை யோகினி ஏகாதசி அப்படிங்கிற பேர்ல சொல்றா. அது போக இன்றைய தினம் கிருத்திகை விரதம் அப்படிங்கிறதையும் பஞ்சாங்கத்துல கொடுத்திருக்கா. இது போக இன்றைய தினமானது கூர்ம ஜெயந்தி நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் காலை 5:50 சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:35 சம்பவிக்கிறது. சந்திர உதயம் என்பது இரவு 3:08 சந்திர அஸ்தமனம் என்பது மதியம் 3:21 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:20 முதல் 5:50 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை 3:24 முதல் 5 மணி வரையிலும் நீடித்திருக்கிறது. இதை நான் ஏன் இப்படி வலியுறுத்தி சொல்றேன்னு பார்த்தோம்னா, நம்ம பொதுவாக என்ன நினைச்சிருப்போம், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை 3-4.5 ராகு காலம் அப்படின்னு நினைச்சிருப்போம் இல்லையா? ஆனால் நமக்கு அந்த சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனத்தினுடைய காலமானது கொஞ்சம் அப்படியே அதிகரித்து போயிட்டே இருக்கிறதுனால, பகல் பொழுதினுடைய அளவுங்கிறது அதிகமாக இருக்கிறதுனால அந்த ராகு கால யமகண்ட அளவிலும் மாறுபாடு என்பது வரும். அதைத்தான் நம்ம டெய்லி பார்த்துட்டே வரோம். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராகு காலம் என்பது மாலை 3:24 முதல் 5 மணி வரையிலுமே அந்த ராகு கால காலமானது நீடித்திருக்கிறது. அதே மாதிரி யமகண்டம் பார்த்தோம்னா காலை 9:01 முதல் 10:37 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 12:13 முதல் 1:48 வரையிலும் நீடித்திருக்கிறது.
இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1:37 கொடுத்துருக்கா. சூலம் பார்த்தோம்னா வடக்கே சூலம், பகல் 10:56 வரைக்குமே இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அரச மரம் வேப்ப மரம் இரண்டையும் இணைத்து வைத்து வளர்ப்பதன் தாத்பரியம் என்ன அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு மாத்திரமில்லை, நம்மில் பலருக்கும் இந்த சந்தேகம் இருக்கும். இதை ஏன் இது ரெண்டுத்தையும் ஒன்னா வச்சு வளர்க்கணும்னு சொன்னா, அடிப்படையிலேயே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த இரண்டு மரங்களையும் யாரும் ஒன்றாக இணைத்து கொண்டு வந்து நட்டு வைப்பது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது இயற்கையாக வளரக்கூடிய ஒரு விஷயம்தான். அரச மரம் என்பது தானாக அந்த இடத்திலே வளரும். அதே இடத்திலேயே ஆட்டோமேட்டிக்கா அந்த வேர் பகுதியிலிருந்தே ஒரு வேப்ப மரம் என்பதும் வருகிறது அப்படின்னு சொன்னா, அந்த இடமானது தெய்வீக சாநித்தியம் மிக்க இடம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா இடத்திலையுமே நிச்சயமா வராது. இது போக இந்த அரச மரம்ங்கிற ஒரு விஷயம் இருந்தாலே அதனை சுற்றிலும், அதாவது கொஞ்சம் தள்ளியாச்சும் நம்ம பார்க்கலாம், இந்த அரச மரத்தை சுற்றி வேற எந்த மரமுமே வளர முடியாது. அரச மரம் என்பது வேறு எந்த மரத்திற்கும், வேப்ப மரம் ஒன்றை தவிர வேறு எந்த மரத்தையுமே தனக்கு அருகில் வளர விடாது. இதை நம்ம எல்லா இடத்திலையுமே கண்கூடாவே பிராக்டிக்கலாவே பார்க்கலாம். இதுக்கு வந்து நமக்கு இந்த அறிவியலாளர்கள்லாம் எப்படி காரணம் சொல்லுவான்னு பார்த்தோம்னா, இந்த காகங்கள் வந்து அந்த வேப்பங்கொட்டையை தின்னுட்டு முழுங்கிட்டு வந்து இந்த அரச மரத்தில் வந்து உட்காரும் பொழுது அதனுடைய எச்சத்திலிருந்து அந்த வேப்பங்கொட்டைங்கிறது உழருது, அது உழுந்து தன்னால் வளர்ந்து வந்துடுறது அப்படின்னு சொல்றார். இப்போ நம்ம இப்படி யோசிச்சு பாருங்களேன், அதே காகம் மாமரத்திலும் சென்று அமர்கிறது. இது போல நிறைய மரம் இருக்கு இல்லையா, எத்தனையோ மரங்களில் சென்று அந்த அமர்ந்து அந்த காகமானது எச்சமிடுகிறது. அங்கெல்லாம் எங்கேயுமே அதே வேரிலிருந்து அந்த வேரை ஒட்டி அதற்கு அருகிலிருந்து கண்டிப்பாக வேப்ப மரம் என்பது வளருவதே இல்லை. இது எங்க வளர்றது? அரச மரத்துக்கு பக்கத்துல மட்டும்தானே வளர்றது. இதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ளலாம், அங்க வந்து பிஹைண்ட், அதுக்கு பின்னாடி ஒரு தெய்வீக சக்தி என்பது இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது தானாக வளரக்கூடிய விஷயம்தான். அதனால்தான் நம்முடைய சாஸ்திரமானது எப்படி சொல்றதுன்னு பார்த்தோம்னா, அரச மரத்தினை மும்மூர்த்திகளினுடைய சொரூபமாகவே பார்க்கிறது. மூலதோ பிரம்ம ரூபாயா மத்தியதோ விஷ்ணு ரூபினே அக்ரத சிவரூபாயா விருட்ச ராஜாயத்தே நமஹா என்று சொல்லி விருட்சங்களுக்கெல்லாம் அரசனாக அந்த அரச மரத்தை கொண்டாடுகிறோம். மும்மூர்த்திகளுடைய சொரூபமாகவே பார்க்கிறோம். அதே மாதிரி வேப்ப மரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் துர்காலட்சுமி சரஸ்வதியினுடைய அம்சமாகவே பார்க்கப்படுகிறது. இதை மேலோட்டமா எப்படி சொல்லுவான்னு பார்த்தோம்னா, சிவசக்தி ஐக்கியம் இது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. அதனால்தான் இந்த அரச மரத்திற்கும் வேப்ப மரமும் ஒன்னா சேர்ந்து வளர்ற இடத்துல பார்த்தோம்னா அங்கே அதற்கு விவாகத்தினை செய்து வைப்பார்கள். அந்த அரச மரத்திற்குரிய விவாகத்திற்கென்று ஒரு தனி பத்ததியே உண்டு. அதற்கு திருமணத்தை செய்து வைப்பார்கள். எப்படி தெய்வ திருமணங்கள் என்பது ஆலயத்திலே நடக்கிறதோ, கல்யாண உற்சவம் என்பது ஆலயத்திலே நடக்கிறதோ, அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கிராமப்புறங்களில் எல்லாம் இந்த அரச மரத்திற்கும் வேப்ப மரத்திற்கும் திருமணத்தை செய்வார்கள். நிறைய பேர் பார்த்தோம்னா சுவாமிக்கு வந்து திருக்கல்யாணம் பண்றோம்னு பிரார்த்தனை பண்றா இல்லையா, அதே மாதிரி இவர்கள் வீட்டிலே ஒரு திருமண தடையை காண்பவர்கள் கூட என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, நாங்கள் இந்த அரச மரத்துக்கும் வேப்ப மரத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறோங்கிற மாதிரி பிரார்த்தனை வச்சுண்டு அந்த விருட்சராஜ விவாகத்தினை நடத்துவார்கள். அவர்களுடைய குழந்தையாகவே, அதாவது பார்வதி பரமேஸ்வரனுடைய சொரூபமாக அதனை பார்ப்பதால் அவர்களுடைய குழந்தையான அந்த பிள்ளையாரையே அந்த அரச மரம் வேப்ப மரத்துக்கு கீழே கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சிருப்பார். அந்த பிள்ளையார் சிலை பிரதிஷ்டை என்பது இருக்கும். அதனை சுற்றி பரிவார தேவதைகளாக நாக பிரதிஷ்டை என்பதையும் செய்திருப்பார்கள். இந்த ரெண்டு நாகம் இப்படி பின்னின்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நாகங்களை கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பா. இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புத்திர தோஷத்தினை போக்க வல்லதுங்கிறார். யாருக்கெல்லாம் இந்த குழந்தை பாக்கியத்திலே அந்த தடை என்பது உண்டாகிறதோ, தாமதம் என்பது உண்டாகிறதோ, அவர்கள் இந்த அரச மரத்தை பிரதட்சணம் செய்து வரும் பொழுது, அதாவது வெறும் அரச மரம் கிடையாது, அரச மரமும் வேப்ப மரமும் எந்த இடத்திலே ஒன்றாக இணைந்திருக்கிறதோ அந்த இடத்திலே சென்று இவர்கள் பிரதட்சணம் செய்யும் பொழுது இவர்களுக்கு அந்த புத்திர தோஷம் என்பது நீங்கி அந்த புத்திர பாக்கியம் வம்ச விருத்தி என்பது உண்டாகி விடுகிறது அப்படின்னு சொல்றார். ஆக அந்த நேயருக்கு நாம் தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், யாரும் அவற்றை ஒன்றாக கொண்டு வந்து வைத்து நட்டு வளர்ப்பதில்லை, அது இயற்கையாக வளரக்கூடிய விஷயம். அந்த இடத்திலே தெய்வீக சாநித்தியம் என்பது இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.